முடியாததை முடித்து வைக்கும் இறைவனின் வல்லமை. உங்கள் வாழ்க்கையில் இனி வழியே இல்லை என்று நினைக்கிறீர்களா? தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியவரால் உங்கள் கண்ணீரையும் மகிழ்ச்சியாக மாற்ற முடியும். வாருங்கள், அந்த அற்புத நாதரை நோக்கி ஜெபிப்போம். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கானாவூர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றியவரே, உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்க்கையின் வெறுமையான பாத்திரங்களை உமது மகிழ்ச்சியால் நிரப்புங்கள். சுவையில்லாத எங்கள் வாழ்க்கை உமது வருகையால் இனிமையாக மாற வேண்டும். மனித அறிவுக்கு எட்டாத அதிசயங்களை எங்கள் வாழ்வில் இன்று நிகழ்த்தி காட்டுங்கள். 5 அப்பத்தையும் 2 மீன்களையும் கொண்டு ஆயிரங்களை ஊட்டி பராமரித்தவரே, எங்கள் வீட்டில் உள்ள வறுமை, பற்றாக்குறை நிலையை மாற்றி அற்புதம் செய்யுங்கள். கொஞ்சம் இருந்தாலும் அதை ஆசீர்வதித்து பலமடங்காக பெருகச் செய்யுங்கள். எங்கள் கூடைகள் நிரம்பி வழியும் அளவுக்குச் செழிப்பை தர வேண்டுகிறோம். படகு கவிழும் நேரத்தில் காற்றையும் கடலையும் அதட்டி அடக்கியவரே, எங்கள் குடும்பத்தில் வீசும் பிரச்சனைகள் என்னும் புயலை உடனே நிறுத்துங்கள். சண்டைகள், கூச்சல்கள் ஓய்ந்து அமைதியான சூழல் உருவாக வேண்டும். அமைதியாயிரு என்ற உமது வார்த்தை எங்கள் இல்லத்தில் ஒலிக்கட்டும். சிறு பிள்ளைகளை அரவணைத்து ஆசீர்வதித்த அன்பு நேசரே, எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை தடை செய்யும் தடைகளை உடையுங்கள். அவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் உயர்ந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாற வேண்டும். உலகம் அவர்களைக் கண்டு வியக்கும் வண்ணம் அவர்களை உயர்த்துங்கள். கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட லாசருவை உயிரோடு எழுப்பியவரே, மருத்துவம் கைவிட்ட நிலையில் இருக்கும் நோயாளிகளுக்கு உயிர் கொடுங்கள். உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் உமது வல்லமையால் புதுப்பிக்கப்பட வேண்டும். மரணப்படுக்கையில் இருப்போரையும் தூக்கி நிறுத்தும் அற்புதம் நடக்கட்டும். எங்கள் குடும்பத்தைச் சுற்றியுள்ள செய்வினை, மாந்திரீக கட்டுகளை அறியுங்கள். எதிரிகள் வெட்கிப்போகும் அளவுக்கு எங்களுக்கு பாதுகாப்பை தாருங்கள். உமது வல்லமையான இரத்தம் எங்கள் வீட்டின் வாசலில் அடையாளமாக இருக்கட்டும். கடல் மீது நடந்து வந்து சீடர்களின் பயத்தை போக்கியவரே, வாழ்க்கை போராட்டத்தில் மூழ்கிவிடுவோமோ என்ற பயத்தை எங்களிடமிருந்து நீக்கிவிடும். துன்ப நேரங்களில் நீர்க்கரம் நீட்டி எங்களை தூக்கிவிடுவீர் என்று நம்புகிறோம்.
எங்கள் நடுக்கம் மாறி உம்மில் உறுதியான விசுவாசம் கொள்ள அருள் புரியுங்கள். பாவத்தில் பிடிபட்ட பெண்ணை மன்னித்த கருணைக்கடலே, எங்களை தொடர்ந்து வரும் பாவ பழக்கங்கள், குற்ற உணர்விலிருந்து விடுதலை தாரும். இனி பாவம் செய்யாதிருக்க உமது தூய ஆவியின் பலத்தை எங்களுக்கு தாருங்கள். பழைய வாழ்க்கை மறைந்து உமக்குள் புதிய சிருஷ்டியாக மாற வேண்டும். எம்மாவு சீடர்களோடு நடந்து சென்று அவர்கள் கண்களை திறந்தவரே, எங்கள் வாழ்க்கை பயணம் முழுவதும் நீர் கூடவே நடந்து வர வேண்டுகிறோம். இந்த ஜெபத்தை கேட்ட அனைவருக்கும் இன்று ஓர் அதிசயம் நடக்கட்டும். எங்கள் வீடுகளில் தங்கி எங்களை ஆசீர்வதிக்க உம்மை அழைக்கிறோம். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். பரிசுத்த ஆவியாகிய சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். அர்ச்சிஷ்ட தம திரித்துவமாயிருக்கிற ஏக சர்வேசுரா, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். நித்திய பிதாவின் சுதனாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். மனுவுரு எடுத்த தேவவார்த்தையானவராகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். புதிய நித்திய ஏற்பாட்டினுடைய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பூங்காவனத்தில் அவஸ்தைப்பட்டபொழுது நிலத்தில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். கசையால் அடிபட்டபோது ஏராளமாய் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். முள்முடி சூட்டப்பட்ட போது வடிந்தோடிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். சிலுவையில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். எங்கள் மீட்பின் விலையாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பாவமன்னிப்புக்கு இன்றியமையாததான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். திவ்விய நற்கருணையில் பானமாயிருப்பதும் ஆத்துமாக்களை கழுவித் துடைப்பதுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். இரக்கத்தின் பெருக்கமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். பசாசுகளின் மேல் வெற்றி கொண்ட கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். வேதசாட்சிகளின் திடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும். ஸ்துதியர்களுடைய பலமான கிறிஸ்துவின் திருஇருதயமே, எங்களை இரட்சித்தருளும்.
கன்னியர்களின் பிறப்பிடமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். ஆபத்திலுள்ளவர்களின் சகாயமாகிய கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். துன்புறுவோரின் துயர் நீக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். அழுகையில் ஆறுதல் அளிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். மனஸ்தாபப்படுவோரின் நம்பிக்கையான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். மரிப்போரின் மனச்சாந்தியான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். இருதயங்களில் அமைதியும் இனிமையுமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். நித்திய சீவியத்தின் வாக்குத்தத்தமான கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். ஆத்துமாக்களை உத்தரிப்பு ஸ்தலத்திலிருந்து விடுவிக்கும் கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். எல்லா மகிமைக்கும் மதிப்புக்கும் முற்றிலும் தகுதி வாய்ந்த கிறிஸ்துவின் திருஇருதயமே எங்களை இரட்சித்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி. உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. சர்வவல்லவரும் நித்தியருமான சர்வேசுரா, உமது ஏககுமாரனை உலக மீட்பராக நியமித்து அவரது இரத்தத்தால் பாவப்பரிகாரம் பெற திருவுளமானீரே. எங்களது மீட்பின் விலைப்பொருளாகிய அந்த திரு இருதயத்தை வணங்கி ஆராதித்து அதன் வல்லமையால் இவ்வுலக வாழ்வின் தீமைகளிலிருந்து பாதுகாக்கப்படவும் பரலோகத்தில் நித்திய சம்பாவனையை பெற்று மகிழவும் அருள் புரியுமாறு மன்றாடுகின்றோம். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.